உடல் எடை அப்படிங்கிறது வந்து அஹ் நம்ம வந்து ஒரு குழந்தை பிறக்குது, குழந்தை பிறந்ததும் நம்ம சுத்தி இருக்கிற எல்லாரும் என்ன கேக்குறாங்க, குழந்தையோட வெயிட் என்ன? ஏன் அது கேக்குறாங்கன்னா அந்த எடை தான் அந்த குழந்தையோட ஆரோக்கியத்துக்கு ஒரு அறிகுறியா இருக்கு. சோ அந்த எடையை வச்சுதான் குழந்தையோட ஆரோக்கியத்தை நம்ம வந்து எடை போடுறோம். அப்படி பிறந்த குழந்தைகள்ல இருந்து வளர்ந்தவங்க வரைக்கும் எடை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஆஹ் எடை குறைவா இருந்தாலும் நம்ம ஹெல்த்துக்கு பிரச்சனை தான், எடை அதிகமா இருந்தாலும் பிரச்சனை. ஆஹ் எடை குறைவு நம்ம நாட்டுல இருக்கு, எடை அதிகரிப்பும் நம்ம நாட்டுல இருக்கு. ஸோ எடை குறைவு இருக்கும் போது உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான வேலைகளை செய்யறதுக்கு ஸ்ட்ரென்த்தோ எனர்ஜியோ அதெல்லாம் வந்து கம்மியா இருக்கும். அதே மாதிரி எடை அதிகமா இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா நம்மளோட பாடி சர்ஃபேஸ் ஏரியான்னு சொல்லுவாங்க, உடல் பரப்பளவு வந்து அதிகமாகுது. உடல் பரப்பளவு அதிகமாகும் போது செல்கள் வந்து அதிகமா இருக்கு. செல்கள் அதிகமா இருக்கும் போது நீங்க ஒவ்வொரு செல்லுக்கும் ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும், அதாவது நியூட்ரிஷன் கொடுக்கணும். அப்பதான் நம்ம செல்ஸ் வந்து ஹெல்த்தியா இருக்கும். நீங்க அஹ் அதுக்கு தேவையான அஹ் உணவோ நியூட்ரியன்ஸோ கொடுக்காத போது நம்ம எல்லா செல்ஸும் வந்து ஓவரா ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். பிளஸ் அதோட டெட் செல்லுன்னு சொல்லுவாங்களே அதுவும் அதிகரிக்கிறதுனால உடல் குறைபாடுகள், உடல் நலக்கேடுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. உதாரணம் சொல்லணும்னா அஹ் சக்கரை நோய் வரலாம், ஹார்ட் ரிலேட்டடா ஏதாவது ப்ராப்ளம் வரலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் சொல்லுவோம், அது வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த உடல் எடை குறையிறது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து நீங்க உங்க உயரத்துக்கு எவ்வளோ எடை இருக்கிறீங்க, அது எவ்வளோ நார்மல் ரேட்டை விட அதிகமா இருக்கு, அதை வச்சு நம்ம பிஎம்ஐன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிஎம்ஐயை வச்சு நம்ம வந்து கேட்டகரைஸ் பண்ணணும். இப்போ ஆஹ் உங்களோட எடை வந்து கொஞ்சம் தான் அதிகமா இருக்கு, உங்களுடைய நார்மல் இருக்க வேண்டிய எடை எடையை விட கொஞ்சம் அதிகமா இருக்குன்னும் போது நீங்க உங்களுடைய டயட்ல கொஞ்சம் சில மாற்றங்களை செஞ்சு அதை நீங்க குறைக்கலாம். அதே மாதிரி நீங்க வந்து ரொம்ப அதிகமான எடை இருக்கீங்க, உங்க பிஎம்ஐயோட அளவு வந்து முப்பதுக்கும் மேல இருக்கு அப்படின்னும் போது அது மிக அதிகமான எடை இல்லையா, அது குறைக்கிறதுக்கு உங்க உணவுல கலோரிகளோட அளவு ரொம்ப கம்மியா எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து கலோரிகளை நிறைய எடுத்துக்கிட்டே வந்து வெயிட் குறையும்னு நினைக்கிறாங்க. கலோரிகள் வந்து மிக குறைந்த அளவு எடுக்கும் போதுதான் நம்ம உடல்ல கலோரி பற்றாக்குறை ஏற்பட்டு நம்ம உடம்புல சேர்த்து வச்சிருக்கிற கொழுப்பை வந்து நம்ம உடம்பு வந்து சக்தி உருவாக்குறதுக்கு பயன்படுத்துது. ஸோ கலோரிகள் குறைவா இருக்கிற உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். அதுபடி பாத்தீங்கன்னா காய்கறிகள், பழங்கள், அந்த மாதிரி இயற்கையா கிடைக்கிற நம்ம ஐந்து வகை அஹ் உணவு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சரியான அளவு நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுடைய உடை எடை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அஹ் உடல் எடை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது.
உடல் எடை அஹ் குறையிறது வந்து ஆஹ் நம்ம வந்து பொதுவா வந்து நம்ம வந்து ஒரு இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு காலை உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன சாப்பிடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் முக்காவாசி வந்து ஆஹ் மாவுச்சத்து தான் எடுத்துப்போம். ஆஹ் கொஞ்சமா கொழுப்பு சத்தும் ரொம்ப குறைவான புரதச்சத்தும் எடுத்துக்கிறோம். இதுல நார் சத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. ஸோ இந்த மாதிரி உணவு பழக்கங்கள்ல வந்து நீங்க ஆஹ் நிச்சயமா வெயிட் குறைய முடியாது. ஸோ அந்த இந்த கார்போஹைட்ரேட், அதாவது மாவு சத்தை வந்து நீங்க குறைச்சிக்கிட்டு நார்ச்சத்தையும் புரதச்சத்தையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி ஒரு பேலன்ஸ்டான ஒரு மீல் சாப்பிட ஆரம்பிக்கும் போது அந்த மொத்தம் இருக்கிற அந்த உணவோட கலோரிகளும் குறையுது. அதே சமயத்துல மித்த மற்ற நியூட்ரியன்ஸும் குறையாம இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சாப்பாடை குறைச்சிட்டா வெயிட் குறையும், சாப்பாடை குறைச்சிட்டா டெஃபினட்டா உங்களுக்கு வந்து வெயிட் குறையும். ஆனா அதே சமயத்துல நியூ நியூட்ரிஷன் பற்றாக்குறை ஏற்பட்டு வேறு சில பிரச்சனைகளும் வரலாம். உதாரணத்துக்கு உங்க முடி கொட்டலாம், உங்களோட ஹீமோகுளோபின் அளவு கம்மியாகலாம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அப்படி பண்ணக்கூடாது. நீங்க கலோரிகளும் முக்கியமா கார்போஹைட்ரேட் கலோரிகளையும் ஆஹ் கொழுப்பு கலோரிகளையும் குறைச்சு vitamin, mineral, fibre and proteins வந்து நிறைய எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். உணவு ஸ்கிப் பண்றதுன்னு சொல்லலாம். இல்லைன்னா வந்து இப்போ சொல்றாங்க இல்லையா, ஆஹ் இடைப்பட்ட விரதம்னு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்றாங்க. இதை நம்ம ரெண்டு வகையாவும் எடுத்துக்கலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து சாப்பாடே சாப்பிடக்கூடாது, ஆஹ் அரிசி சாப்பிடக்கூடாது, இட்லி தோசை சாப்பிடக்கூடாது, அப்படியே கம்ப்ளீட்டா அதை அவாய்ட் பண்ணிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஆஹ் நிறைய ஆஹ் வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிடுறேன், நான் நைட்ல வந்து பப்பாளி மட்டும் தான் சாப்பிடுவேன், காலையில வந்து நான் வந்து எதுவுமே சாப்பிடுறது இல்ல அப்படின்னு சொல்லி சத்துக்களை குறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது வந்து தவறான ஒரு அஹ் வழிமுறை. அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு பதிலா இப்போ உங்களுக்கு எவ்வளோ ஒரு நாளைக்கு கலோரிகள் தேவைப்படுது, உங்களுக்கு புரோட்டீன் எவ்வளவு தேவைப்படுது, மற்ற ஊட்டச்சத்து எவ்வளவு தேவைப்படுது, இதை நல்லா ஆஹ் ஒரு உணவியல் நிபுணர்கிட்டயும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மீதி இருக்கிற அந்த இரண்டு வேளை சாப்பாட்டுல போதுமான அளவுக்கு ஆஹ் ஊட்டச்சத்து கிடைக்கிற மாதிரி கலோரிகளை குறைச்சு நீங்க சாப்பிடும் போது நல்ல பெனிஃபிட் இருக்கு. பட் ஆனா கண்ணா பின்னான்னு சொல்லிட்டு இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாது எதுவுமே சாப்பிடாம பட்டினி அரை பட்டினி எல்லாம் இருந்தீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு வந்து வெயிட் குறையும். அதே சமயத்துல இன்னும் பல பிரச்சனைகளும் வரும். ரெண்டாவது, இந்த மாதிரி உணவு பழக்கங்கள்ல நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் ஃபாலோ பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா பத்தாவது நாளுக்கு அப்புறம் உங்களுக்கே வந்து அது ஒரு திகட்டிடும். நீங்க வந்து ஐயோ நம்ம சாப்பிடாம இருக்கோம், சரி இவ்வளவு பத்து நாள் சாப்பிடலாம், இன்னும் வந்து சாப்பிடலாம்னு சொல்லி நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ஓவர் ஈட்டிங் வந்துடும். ஸோ அதனால நீங்க வந்து வெயிட் ஏதோ ஒன்னு ரெண்டு கிலோ எடை குறைஞ்சிருந்தாலும் அது வேகமா அதிகரிச்சு உங்களுடைய உடல் எடை வந்து ரொம்ப அதிகமான அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அந்த சரிவிகித உணவு சொல்லுவாங்க இல்லையா, பேலன்ஸ் பண்ணி மூணு வேளை சாப்பாடு இல்ல ரெண்டு வேளை சாப்பாடு போதுமான அளவுக்கு எல்லா நியூட்ரியன்ஸும் உங்க சாப்பாடுல இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்துட்டு அஹ் நல்ல ஆரோக்கியமான எடை குறைப்பு ஏற்படும். தண்ணீர் அப்படிங்கிறது அத்தியாவசிய தேவைகள்ல ஒண்ணு. அது வந்து நம்ம எல்லாருமே வந்து ஆஹ் தினமும் குடிக்கணும், நல்லா குடிக்கணும். ஆஹ் பொதுவா சொல்லுவாங்க இரண்டு இல்ல இரண்டுல இருந்து ஆஹ் மூணு லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு தண்ணீர் குடிக்கணும்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா நம்ம உடல்ல நடக்கிற எல்லா மெட்டபாலிசம், எல்லா உணவு சாப்பிட்டு செரிமானம் எல்லாத்துக்குமே வந்து ஆஹ் தண்ணீர் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றுனால தான் அது சொல்றாங்க. ஏன்னா ஆஹ் நம்ம உடம்புல தண்ணியும் மத்த எலக்ட்ரோலைட் சொல்லுவாங்க, அதுவும் வந்து முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணுது. இந்த மாதிரி இதுக்கு தண்ணி ரொம்ப தேவை. தண்ணி வந்து அதிகமா குடிச்சா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் காலையிலேயே வந்து ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு எம்டி ஸ்டமக்ல வந்து வாட்டர் குடிப்பேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது அது பண்றதுனால வந்து உங்களுக்கு வந்து பெருசா வந்து வெயிட் லாஸ்லாம் வராது. நானும் என்னோட இதுல பார்த்ததே கிடையாது அந்த மாதிரி தண்ணி குடிச்சு சாப்பாடா சாப்பிடாம இருந்து தண்ணி குடிச்சா வெயிட் லாஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் பொதுவா ஜென்ரலா கேட்டீங்கன்னா தண்ணி அதிகமா குடிச்சா வெயிட் குறையும் ஆஹ் அப்படின்னு சொல்றது தவறு. அதாவது டயட்டே ஃபாலோ பண்ண முடியல, எனக்கு பத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இவ்வளவு நீங்க வந்து இவ்வளவுதான் எழுதி கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு பத்தலைன்னு சொல்றோம். அந்த மாதிரி ஆஹ் ஆட்களுக்கு நாங்க என்ன சொல்லுவோம்னா, சாப்பிடறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த தண்ணி குடிக்கிறதுனால ஒரு ஓரளவுக்கு வயிறு ரொம்பிடும். ஸோ நம்மளால அதிகமா சாப்பிட முடியனால அந்த காரணத்துக்காக தான் நம்ம வந்து அஹ் தண்ணி வந்து நிறைய சாப்பிட சொல்றோம். மத்தபடி பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டுல இருந்து மூணு லிட்டர் தண்ணி வந்து போதுமானது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நான் வெயிட் குறைஞ்சிட்டேன், அதுக்கப்புறம் வந்துட்டு என்னால ஃபாலோ பண்ண முடியல, அதனால விட்டுட்டேன், திருப்பி வந்து அது டபுள் மடங்கா ஏறிடுச்சுன்ட்டு. எப்போதுமே வந்து கன்சிஸ்டன்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதுக்கு தான் நம்ம எப்பவுமே சொல்லுவோம், ஒரேடியா ஓவர் டூ பண்ணக்கூடாது. அதிகமா அளவுக்கு அதிகமா எல்லாமே ஒரே டைம்ல பண்றது, அதிகமா எக்ஸசைஸ் பண்றது, அதிகமா வந்து டயட்டிங் இருக்கிறது, ரொம்ப கம்மியான கேலரிகள் சாப்பிடுறது, இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு டக்கு நீங்க வெயிட் குறைஞ்சிடுவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடும் போது கொஞ்சம் சாப்பிட்டாலும் முன்ன சாப்பிட்டதை விட கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டா கூட நீங்க ஒரே நாள்ல கொஞ்சம் வெயிட் ஏறின மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். சைக்கலாஜிக்கலா நீங்க வந்து ரொம்ப அதை பத்தியே திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களோட எடை வந்து மறுபடியும் நார் முன்னாடி இருந்த அதே அளவுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்ம வந்து ஒரு டயட் வந்து ஒரு கோல் செட் பண்ணணும். நான் வந்து இந்த ஆறு மாசத்துல அஞ்சு கிலோ வெயிட் குறைக்கிறேன் அப்படின்னு ஒரு கோல் செட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த சிக்ஸ் மந்த் நீங்க என்ன பண்ணணும், எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணணும், எவ்வளோ வந்து சாப்பாட்டுல கலோரிகளை கம்மி பண்ணணும்னு ஃபாலோ. அதுக்கப்புறம் நீங்க எவ்வளோ வெயிட் குறையிறீங்க அப்படின்னு பார்க்கணும். நல்ல வெயிட் குறைவு இருந்ததுன்னா ஆஹ் இன்னும் நீங்க உங்க நார்மல் பிஎம்ஐ வர்றதுக்கு இன்னும் வெயிட் எவ்வளவு குறையணும்னு பார்த்து அதை கண்டினியூ பண்ணி அந்த நார்மல் பிஎம்ஐ வரைக்கும் நீங்க கொண்டு போகலாம். எப்போ நீங்க நார்மல் பிஎம்ஐ வந்துட்டீங்களோ அதுக்கப்புறம் உங்களோட அந்த அப்ப இருக்கிற வெயிட்டுக்கு எவ்வளோ கேலரி வேணும், எவ்வளோ ப்ரோட்டீன் வேணும் வச்சு அதை நீங்க ஃபாலோ பண்ணணும். அஃப்கோர்ஸ் நம்ம சொல்றோம் சொல்லுவோம் இல்லையா, நீங்க வெயிட் குறைக்கணும்னா ஃபேட்டி ஃபுட்டு, ரொம்ப சுகரி ஃபுட்லாம் அது வந்து நீங்க லைஃப் லாங் நீங்க அதை வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப useful. Not only to weight reduce பண்ணதுக்கு மட்டும் இல்லாம Health வைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஆரோக்கியமா ரொம்ப நாள் எந்த நோய் நொடியும் இல்லாம இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு எந்தெந்த சத்துக்கள் அதிகமா தேவைப்படுது, எந்தெந்த சத்துக்களை குறைவா நீங்க எடுத்துக்கணும், இதை வந்து நீங்க கரெக்டா கால்குலேட் பண்ணி அதை ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது டெஃபினட்டா உங்களுக்கு நீங்க அதை ட்ராப் பண்ணணும், அதை விட்டுறணும் அப்படின்னு நீங்க நினைக்கவே மாட்டீங்க. எப்போ நீங்க வந்து ஒரு டயட்டை வந்து விடணும்னு நினைப்பீங்க அப்படின்னா, ரொம்ப ஸ்ட்ரிக்டா டயட் இருந்துட்டீங்க, எதுவுமே தொடாம எதுவுமே சாப்பிடாம ஆஹ் உங்களோட உங்களுக்கு பிடிச்ச உணவுல ரொம்ப தவிர்த்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் ஓ இதெல்லாம் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். அப்ப வந்து நீங்க சாப்பிடும் போது அளவுக்கு மீறி சாப்பிட்டுருவீங்க. அதனால வந்து உங்களுக்கு திருப்பி எடை கூடும். மற்றபடி நீங்க ஒரு டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, அது வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு உடல் எடை குறையறதுக்கு உதவிருச்சு அப்படின்னும் போது திடீர்னு ஒரு நாள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு பேலன்ஸா அளவுக்கு மீறி சாப்பிடாம இருந்தா நீங்க என்ன வெயிட்ல இருக்கிறீங்களோ அதே வெயிட்டு தொடர்ந்து உங்களுக்கு இருக்கும், அது வந்து அதிகரிக்காது. பட் டயட்டை நிறுத்திட்டு முன்னாடி விட நீங்க அதிகமா கண்ணா பின்னன்னு சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு வெயிட் வந்து ஏறும். வெயிட் லாஸ் வந்து நம்ம வீட்டுல நம்மளே வந்து நம்மளை ப்ரிப்பேர் பண்ணி நம்மளே எல்லாமே பண்ணாலே போதும். நம்ம வெளியில போய் ரொம்ப அதுக்காக நிறைய பேரும் அட்வைஸ், ஏன்னா எவ்வளோ பேர்கிட்ட நீங்க போய் அறிவுரை கேட்குறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு வந்து குழப்பமான அறிவுரைகள் கிடைச்சு கடைசியில வந்து ஒரு குழப்பத்துல வந்து நிற்பீங்க. ஸோ எப்போதுமே வந்து நீங்க ஒரு முறையாவது ஒரு உணவியல் நிபுணரை போய் பாருங்க. அவங்க வந்து உங்க எடை எவ்வளவு இருக்கு, உங்க பிஎம்ஐ எவ்வளவு இருக்கு, அதெல்லாம் வந்து ஆஹ் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வந்து இவ்வளவு கேலரி, இவ்வளோ புரோட்டீன் நீங்க சாப்பிடணும், இந்தந்த உணவுலாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு உணவு பட்டியல் கொடுப்பாங்க. அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். ஆஹ் அது அது மட்டும் இல்லாம நீங்க வந்து வீட்டு வீட்லயே வந்து ஆஹ் சின்ன சின்ன வேலைகள், எக்ஸசைஸ், பிசிக்கல் ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு வந்து உடல் எடை குறையுது தெரியும். ஆஹ் ரெண்டாவது வந்து ஆஹ் உங்களுக்கான உணவை நீங்களே வந்து மெனக்கெட்டு அதை தயாரிக்கும் போது அப்பவும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆஹ் எடை குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ரீசெண்ட் டைம்ல வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஆஹ் சோசியல் மீடியா ரொம்ப தவறான கருத்துக்கள் வந்து டெய்லி வந்து நம்ம வாட்ஸ்அப் திறந்தாலே ஒரு மெசேஜ் வரும். இதனால இப்ப எப்படின்னா நம்ம வந்து லெமன் வாட்டர் குடிச்சா வந்து காலையில வெறும் வயித்துல ஆஹ் தேனும் லெமனும் கலந்து தண்ணி குடிச்சீங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆஹ் எந்த ஒரு ஆஹ் அறிவியல் இதுவும் ஆராய்ச்சியும் இல்லாம நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் வந்து பரப்பிட்டு இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் வந்து நம்ம கண் மூடித்தனமா நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. நம்மளோட உடம்பு கண்டிஷன் நமக்கு மட்டும்தான் தெரியும். அதை வந்து உங்களுக்கு ஒரு அட்வைஸ் வேணும்னா அது அந்த இது படிச்சவங்க கிட்ட போய் நீங்க அட்வைஸ் வாங்கி பண்ணணும். ஆஹ் இப்ப வந்து புரோட்டீன் மட்டும் சாப்பிடுறது, ஏதாவது பேலியோ டயட், கீட்டோ டயட்லாம் இருக்கு இல்லையா? இதுல எல்லாம் என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து நீங்க மாவுச்சத்தே சாப்பிடக்கூடாது, நிறைய புரதச்சத்தும் நிறைய இந்த இந்த சத்தும் சாப்பிடணும்னு சொல்லிடுறாங்க, ஆஹ் கொழுப்பு சத்தும் சாப்பிடணும்ன்றாங்க. இப்போ நீங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு கலோரி சாப்பிடுறீங்கன்னா அப்போ நீங்க மாவுச்சத்தே சாப்பிடக்கூடாதுன்னா அப்போ நீங்க எவ்வளவு வந்து கொழுப்பு சாப்பிடணும் தெரியுமா? நூறு கிராமுக்கு மேல நீங்க கொழுப்பு சாப்பிடணும், நூறு கிராமுக்கு மேல நீங்க வந்து புரதச்சத்து சாப்பிடணும். ஆஹ் அது வந்து வழக்கத்தை விட ரொம்ப ரொம்ப அதிகமான ஆஹ் புரதம் மற்றும் கொழுப்பு. அதனால என்ன ஆகும்னு சொன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர ப்ராப்ளம் இருக்கு. உங்களுடைய உடல் உறுப்புகள் இருக்கு இல்லையா, ஆர்கன்ஸ். உதாரணத்துக்கு நம்ம புரோட்டீன் நிறைய சாப்பிடும் போது புரோட்டீன் வந்து அமோனியா கழிவுகளை நிறைய கொடுக்குது. அமோனியா கழிவுகள் வந்து கிட்டத்தட்ட பாய்சன் மாதிரி. இப்ப வந்து அந்த யூரியா, கிரியாட்டின் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து நம்ம கிட்னி மூலமா தான் வந்து அந்த கழிவுகள் வந்து வெளியேறுது. சோ அளவுக்கு மீறி கழிவுகள் வந்து நம்ம கிட்னியில போகும்போது கிட்னியோட வேலை பளு ஜாஸ்தியாகி ஜாஸ்தி ஆயிடுது. பிளஸ் இது பாய்சன் மாதிரின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து கிட்னில இருக்கிற செல்களையே வந்து அழிச்சு கிட்னியே செயலிழக்க செய்யற அளவுக்கு வந்து ரொம்ப வந்து ஆபத்தான ஒண்ணு. சோ அதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அது நடக்காது, ஆனா யாருக்காவது ஒருத்தர் நடந்துகிட்டு தான் இருக்கு, அது நம்ம வந்து கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சோ அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து பண்ற டயட்டிங்லாம் இல்லாம நார்மல் பேலன்ஸ்டு டயட்ல கலோரிகளை குறைச்சு, ஆஹ் இனிப்பு வகைகளை குறைச்சு, கொழுப்பு உணவுகளை குறைச்சு, நல்ல உடல் பயிற்சி, ஆஹ் நடைப்பயிற்சி எல்லாம் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஆரோக்கியமான முறையில வெயிட் குறைய குறைய நிறைய வாய்ப்பு இருக்கு.